எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவன் ராத்திரி இன்று இரவு வில்வ இலையுடன் இதையும் சேர்த்து சிவலிங்கத்தின் மேல் உங்கள் கைகளால் போடுங்கள். ஐஸ்வர்ய ஈஸ்வரனின் முழு அருளும் கிடைத்து பெரிய கோடீஸ்வரர் யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது குபேரன் யாருக்கு கடன் கொடுத்தாரு? பெருமாளுக்கு கொடுத்தாரு. அந்த பெருமாளுக்கு கடன் கொடுத்தவரே குபேரன். அப்போ குபேரன் யாரு? ஈஸ்வரனுடைய ரூபம்தான் குபேரன். அந்த ஐஸ்வர்ய ஈஸ்வரரின் முழு அருளும் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என்னுடைய பிள்ளைங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும், என்னை விட பெரியவங்க கூட என்னோட சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறீங்க, அவங்களுக்கும் நல்ல ஒரு பணவளம், நோய் நொடி இல்லாத வாழ்வு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போது நம்ம இன்னைக்கு சிவன் ராத்திரி. என் முடியாதவங்க கூட இன்னைக்கு சிவனை போய் பார்த்துட்டு வந்துடணும். சிவன் கோவிலில் கொஞ்ச நேரமாவது உட்காந்துட்டு வரணும். அவருடைய அருளை நான் எப்படியாவது நான் வாங்கிடணும். இன்னைக்கு முழுவதும் கண் விழித்து அதை செய்கிறவங்க செய்யுங்க, அது உங்களுடைய விருப்பம். அது கண் விழிக்க முடியும்னா முழிக்கலாம். அது எப்படி விழிக்கணும் அப்படின்றது தான் நம்ம வெட்ட வெளியில் உக்காரணும், அது முக்கியம். சிவனையும் பார்த்த மாதிரி இருக்கும், வெட்ட வெளியிலையும் சிவனை பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த ஆறு கால பூஜைன்னு சொல்கிறோம், அந்த பூஜையை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து வெட்ட வெளியில் உட்காருங்க. அப்போ உங்களுக்கு அந்த முதுகுத்தண்டு நிமிர்ந்து நேராக நம்ம உட்கார்ந்து அந்த சிவாய நம்ம ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்ற வார்த்தையை அடி வயிற்றுலேருந்து எடுத்து நம்ம சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அவருடைய முழு பலமும் அதுக்குடைய சக்தி நம்ம வானத்திலேருந்து இறங்கி வருதுன்றாங்க. அது பேர் கூட அத்தருன்னு சொல்கிறாங்க. அது நான் விரிவாக நான் ரொம்ப பெரிய ஆர்டிக்கலாக நான் படித்தேன். என்னுடைய பிள்ளைங்க அதை ஒரு ஒரு அட்லீஸ்ட் உங்களால் முடியுது, பக்கத்தில் தான் கோவில்மான்னா அட்லீஸ்ட் 12 மணி வரைக்குமாவது அந்த வெட்ட வெளியில் நீங்கள் உட்காந்து பாருங்கள். சரிம்மா, ஈஸ்வரனுக்கு நம்ம கையால் போட சொல்கிறீங்களே, நம்மளை எங்கம்மா உள்ளே விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்குறது என் காதிலே விழுது. ஏன்னா வீடியோ பார்க்கும்பொழுது பிள்ளைங்களோட மனசு கேட்கும் கண்டிப்பாக. அப்போ அந்த வில்வம் என்பது இது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், ஒன்றுமே இல்லை. ராத்திரி ஒரு திருடன் மேலே போய் உக்காந்துட்டு, அவர் வந்து இப்போ 63 நாயன்மார்கள் ஒருத்தராக இருக்கிறார். மேலே போய் மரத்தில் உக்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் வேடனா திருடனான்னு தெரியல, வேடன் தான் நினைக்கிறேன். அவர் போயிட்டு மரத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவரையே அறியாமல் புலிக்கு பயந்துன்னு மேலே ஏறினாராம் அவர். அப்போ அவருக்கு தெரியாமல் குடிக்கிற ஒரு குடுவையில் ஒரு தண்ணி வச்சுருந்துருக்கிறாரு. அவர் ஏறின மரம் வந்து வில்வ மரம். அந்த மரத்துலேருந்து அவர் ஆடி ஆடி நவுந்து நிற்கும் போது அந்த இலை வந்து அவரு கை பட்டு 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 சிவன் மேலே விழுந்து அந்த தண்ணீரும் அப்பப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் சிவன் மேலே பட்டு, ஏன்னா கீழே சிவலிங்கம் இருந்திருக்குது.
அவருக்கு அதெல்லாம் தெரியல இருட்டில். அப்போதான் அவருக்கு தெரிஞ்சிருக்குது, நம்ம வந்து நம்ம அவங்க அவரையே அறியாமல் இதை செஞ்சதுக்கே அவருக்கு 63 நாயன்மார்களில் ஒருவராக, 64 நாயன்மார்களில் ஒருவராக வந்திருக்கிறாரு. இப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம தெரிஞ்சே செய்வோங்க, நமக்கு கிடைக்கும், நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்றதுனால இப்போ நம்மளை எப்படி சிவன் கிட்ட கொஞ்சமாவது உள்ள விடுவாங்க. அப்படி இல்லைன்னா சிவன் கோவிலில் வேற எங்கேயாவது ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? நான் திருப்போரூர் முருகன் கோயில் போகும்போது ஒரு சிவலிங்கம் தனியாக இருக்கும் சிவனோட அந்த நந்திகேஸ்வரோட, அது இல்லாமல் காசி விஸ்வநாதரை தனியாக வச்சுருப்பாங்க. அதனால அங்கெல்லாம் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, கூட்டமே இருக்காது. நம்ம கையாலேயே அந்த வில்வத்தை நம்ம கையால் அவருக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கூட்டம் இருக்காது. அப்படியே ஒருத்தர் உக்காந்துருந்தா கூட அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம போடலாம் இதை நம்ம கையால். ஏன்னா வில்வம் உங்கள் கைகளால் உங்கள் கையில் பட்டு அந்த வில்வத்தை நீங்கள் போடும் பொழுது அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சதா அர்த்தமாகும். நிறைய கோவிலுங்கள்ல இந்த மார்வாடிங்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க வீட்டில் இருந்தே. அந்த தண்ணீரை பூஜை பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அவங்க ஊர்லலாம். நம்ம ஊரில் அதெல்லாம் அலோடு கிடையாது. அதனால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் தண்ணியை எடுத்துகிட்டு போங்க. விட்டாங்கன்னா அந்த தண்ணியை கூட உங்கள் கைகளால் அபிஷேகம் பண்ணுங்க முடியுதுன்னா. அப்படி இல்லைம்மா போய் பார்த்துட்டு தாமா வர சொல்கிறாங்க, அந்த லைன் விடுறாங்கன்னா கையில் வில்வத்தை வச்சுக்கோங்க. அது கூட ஒன்று இன்னொன்று செய்யணும். என்னென்னா 1 ரூபாய் நாணயமும் அது கூட ஒரு பச்சை கற்பூரத்தையும் நல்லா கையில் மூடிக்கோங்க. மனசார வேண்டுங்க, எனக்கு வந்து பணம் தான் பிரச்சனையாக இருக்குது ஈஸ்வரா, ஐஸ்வர்ய ஈஸ்வரா, என்னை பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் நீனு, எனக்கு வந்து எனக்கு பணத்துக்கு பிரச்சனை இருக்குது, காசுக்கு பிரச்சனை இருக்குது, அதை எப்படியாவது எனக்கு தீர்த்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்வ இலையோட சேர்த்து அந்த 1 ரூபாய் நாணயமும் அந்த ஒரு பச்சை கற்பூரமும் உங்களுக்கு அடுத்த சிவன் ராத்திரிக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி காமிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும், லைனில் நிற்கும் போது நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் சாமி மேலே அப்படி படுற மாதிரி உங்களை கைகளால் அப்படி தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உள்ளே விட மாட்டாங்க நம்மளை. அதனால சொல்கிறேன், மற்ற கோவில்களை அப்படி நான் அதுக்கு உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டேன். சின்ன கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில்லாம் அம்மன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை தனியாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலலாம் அவ்வளோவா கூட்டம் இருக்காது. அந்த இடத்துல எப்படியாவது நான் என் பெருமான் ஈசனுக்கு நான் என் கையால் நான் அபிஷேகம் பண்ணணும், என் கையால் நான் இந்த வில்வத்தை நான் சாத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை நீங்கள் செஞ்சிடுங்களேன் ஒரு நாள் இன்னைக்கு மட்டும். இப்போ பகலில் போனீங்கன்னா கூட காலியாகவே இருக்கும், எல்லாருமே பொழுது போய் 6 மணிக்கு போவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச 6 மணிக்கு மேலே செய்கிறது தான் நல்லது. 6 மணிக்கு மேலே நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு இதை மனசில் நினச்சிக்கிட்டு இதை 3 பொருளையும் நீங்கள் போடுங்க உங்கள் கைகளால். அவ்வளவும் ஐஸ்வர்யம் பெருகுங்க நம்ம வீட்டுக்கு. அவ்வளவும் நம்மளுக்கு எந்த ஒரு பாவம், அந்த நம்ம ஏதோ எந்த காலத்துலேயோ ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கிறோம், ஏதோ ஒரு கர்மா நம்மளை பின்தொடருது அப்படின்னா தான் இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு நம்ம நினைப்போம். அது எல்லாமே தீந்துருங்க. அந்த வில்வ இலை என்பது அவ்வளோ நம்ம கையில் பட்டு, அப்படி சப்போஸ் இல்லைம்மா அந்த மாதிரிலாம் விடவே விட மாட்டாங்கம்மா, அந்த சிவனை பார்க்க மட்டும்தாம்மா முடியும் என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வில்வத்தை உங்கள் கையெல்லாம் நல்ல கையை உங்கள் வலது கையோ நல்லா அந்த வில்வத்து மேலே தொடுங்க. உங்கள் கைகளால் அந்த சிவனுக்கு சாத்துறாங்க, அவர்கிட்டே கேளுங்க, தயவுசெய்து இந்த இலையை, இந்த வில்வ இலையை அவர் மேலே போடுங்க ஐயான்னு சொல்லி கேளுங்க, செய்வாங்க. இந்த பூஜையின் போது கண்டிப்பாக நம்ம வில்வ இலையை ஒரு தட்டில் போட்டிருப்பாங்க. அந்த தட்டில் இருக்கிற அந்த வில்வத்தை எடுத்து சுவாமிக்கு சாத்துவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டு ஐடியாவுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். சின்ன சிவன் இருக்கும் அந்த இடத்துல போயிட்டு உங்கள் கைகளால் அதை அள்ளி அந்த சிவனுக்கு அந்த வில்வத்தை இன்னைக்கு சமர்ப்பியுங்க. நான் சொல்கிற மாதிரி கற்பூரம், பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், இது மூன்றும் அந்த வில்வ இலை கூட இருக்கட்டும். சகல ஐஸ்வர்யமும் பெருகுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியறதில்ல. அவங்கெல்லாம் அந்த மார்வாடிகள் செய்கிறங்க சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு சொம்பு தண்ணின்றோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஐஸ்வர்யமான பச்சை கற்பூரம், அந்த அந்த ஜவ்வாது பொடி, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, இந்த கிராம்பு பொடி, இது எல்லாமே அதில் கலந்து வச்சுருப்பாங்களாம் அவங்க. அதை எடுத்துன்னு போய் தான் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மார்வாடிகள் சிவனை அதிகமாக கும்பிடுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ஐஸ்வர்ய ஈஸ்வரன், அந்த ஈஸ்வரன் சிவனே ஐஸ்வர்யம்தான். அந்த மாதிரி நினச்சி நீங்கள் இன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிருங்க. நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், 12 மணி வரைக்கும், 12, 1, 2ன்னு கூட கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு முக்கால்வாசி ஸ்கூல் லீவு தான் விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து உட்காந்து இருந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுடைய உடல்நிலை கூட நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதோடைய நல்ல ஒரு மகத்துவம் நமக்கு தெரியும். இந்த சிவன் ராத்திரியை விடாமல் பிடிச்சிக்கோங்க, நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.